SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 24/8/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை பஞ்சமி திதி காலை 7:52 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை ஷஷ்டி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம் மாலை 6:03 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பரணி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு கண்டம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில 6:04 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து விருத்தி என்கின்ற யோகமானது வந்து விடுகிறது. இன்னைக்கு கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:52 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கரஜை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கன்யாயனம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன கன்யாயனம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தேதியிலே சூரியனானவர் சிம்ம ராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். கன்னிராசியை நோக்கியே தன்னுடைய பயணத்தை இன்றிலிருந்து துவக்கி விடுகிறார் அப்படிங்கிறது அதுக்கான பொருள். அதே நேரத்திலே வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியை பொறுத்தவரை இன்றைய தினம் மாலை 4:18 முதல் பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுமே அந்த கன்னியா ராசி, அதாவது இன்றிலிருந்து சரியாக ஒரு மாத காலத்திற்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த சன் சைன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது விர்கோ அப்படின்னு சொல்லி அந்த கன்னியா ராசியிலே இந்த குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள் என்பது போல கொடுத்திருப்பார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது மிகச் சரியாக காலை 6 மணி அளவிற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:21, சந்திர அஸ்தமனம் என்பது பகல் 10:11, சந்திர உதயம் என்பது இரவு 10:11 சம்பவிக்கிறது. ஆக இன்றைய தினம் அந்த சந்திரன் இருக்கக்கூடிய பொழுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா மிகச் சரியாக 12 மணி நேரம் அந்த சந்திரன் என்பவர் இருப்பார். காலையில அஸ்தமனம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா காலை 10:11, சந்திர உதயம் என்கிறது சரியா இரவு 10:11 கொடுத்துருக்கா இல்லையா? இப்படி பார்த்தோம்னா கரெக்டா 12 ஹவர்ஸ் டியூரேஷன்ங்கிறது சந்திரனை பொறுத்தவரை இன்றைய தினத்திலே அமைந்திருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:27 முதல் 6 மணி வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 9:06 முதல் பகல் 10:38 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:43 முதல் 3:16 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 6 மணி முதல் 7:33 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைக்கு இரவு 1:38 கொடுத்திருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:18 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமையினாலுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு பிரிவில பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த சுக்கிரன் தரக்கூடிய நோய்கள் என்ன என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். கடந்த 2 வாரங்களாக இந்த குருவினால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த குருவை போலவே, அதாவது இந்த வியாழன் என்கின்ற அந்த குருவை போலவே இந்த சுக்கிரன் என்கின்ற கிரகமும் சுப கிரகமாக குறிக்கப்படுவதால் இந்த சுக்கிரன் என்கின்ற கிரகம் தனிப்பட்ட முறையிலே எந்த நோயையும் தோற்றுவிப்பதில்லை. அதே நேரத்திலே சுக்கிரன் ஏதோ ஒரு அசுப கிரகத்தினுடைய சாரம் வாங்கி அல்லது அசுப கிரகத்தினோடு இணைவினை பெற்றிருந்தால் அவர் கண்டிப்பாக நோய்களை உண்டாக்குவார் அப்படின்னு சொல்றார். இத நோயின்னு சொல்றதை விட சுக்கிரன் எது போன்ற அம்சத்தை தருவார்னு சொல்லி பார்த்தோம்னா ஏதோ ஒரு குறைபாட்டினை தோற்றுவிப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம சுக்கிரன் அப்படின்னு கேட்டாலே அவனுக்கு என்னப்பா சுக்கிரதசை நடக்குது, ஜம்முன்னு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லுவோம். சுக்கிரன்னாலே அது ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, செல்வாக்கு, செல்வ வளம், இது போக கவர்ச்சி அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்றோம். அதாவது மற்றவர்களை கவரக்கூடிய தன்மை என்பதையும் இந்த சுக்கிரன் தான் கொடுப்பார். அதன் மூலமாக கூட நிறைய பிரச்சனைகள் என்பது வரலாம் அல்லவா? இந்த சுக்கிரனால் உண்டாகக்கூடிய அந்த, அதாவது சுக்கிரன் கெடுவதால் உண்டாகக்கூடியனே வச்சுக்கலாம். சுக்கிரனால் உண்டாகக்கூடியன்னு சொல்றதை விட சுக்கிரன் கெடுவதால் உண்டாகக்கூடிய நோய்களுக்கு இதுவரை மருத்துவ உலகம் மருந்து தேடிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சுக்கிரன் கெட்டு போயிட்டார் அப்படின்னு சொன்னா ஆரம்பத்துல பார்த்தோம்னா ஏதோ ஒரு வாந்தி, பேதி, தலைவலி, காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பிலே அந்த நோய் எதிர்ப்பு சக்தி என்பதையே மொத்தமாக குறைத்து விடும். அக்வயர்டு இம்யூனோ டெபிஷியன்சி சிண்ட்ரோம்னு சொல்லுவா தெரியுமா? அதைத்தானே சுருக்கி எய்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி பேர்ல சொல்றா இல்லையா? இந்த நோய் உண்டாவதற்கு காரணம் பார்த்தோம் கூட இந்த சுக்கிரன் கெட்டதால் தான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி என்பது முற்றிலுமாக காணாமல் போய்விடுகிறதுன்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த சுக்கிரன் தான். அதே மாதிரி இந்த சுக்கிரனானவர் 6 மற்றும் 12ஆம் பாவங்களினுடைய அதிபதிகளோடு தொடர்பு கொண்டு, நன்றாக கவனிக்க வேண்டும், ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து 6ஆம் பாவம் மற்றும் 12ஆம் பாவத்தினுடைய அதிபதிகளோடு சுக்கிரன் தொடர்பு கொண்டு 3ஆம் பாவத்திலோ அல்லது 7ஆம் பாவத்திலோ அமர்ந்திருந்தால் இந்த காமம் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதால் உண்டாகக்கூடிய நோய்கள் என்பது இவர்களை தாக்கும் அப்படின்னே சொல்றார். இதேதோ நினைச்சுட்டு நீங்க உடனே உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு கம்பேர் பண்ணி பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. இதுல நிறைய சூக்ஷ்மங்கள் என்பது உண்டு. அவர்கள் ஒரு ராகுவினுடைய சாரம் அல்லது ஒரு கேத்துவினுடைய சாரம் பெற்று அதுபோல இருந்து ஒரு மூன்றாம் பாவத்திலோ ஒரு ஏழாம் பாவத்திலோ அமர்ந்தால் இது போன்ற தோஷங்கள் என்பது வந்து சேரும். அந்த தோஷத்தின் வாயிலாக இவர்களுக்கு நோய்கள் என்பது வந்து சேரும். அதாவது முறையற்ற காமம்னு சொல்றா இல்லையா, இந்த முறையற்ற காமத்தினை தரக்கூடியதும் இந்த சுக்கிரன் என்கின்ற கிரகம்தான். ஆக நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம், பால்வினை நோய்களை தரக்கூடியதும் இந்த சுக்கிரன் தான் சொல்றார். இந்த முறையற்ற காமம் இல்லாம இப்ப இந்த எய்ட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா கூட அது ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் மூலமா கூட பரவி இருக்கலாம் இல்லையா. எங்கேயோ யாரோ ஒரு பிளட் டொனேட் பண்ணியிருப்பா, அந்த பிளட் டொனேஷன் இவ வாங்கின்றதன் மூலமாக, அந்த ரத்தத்தினை இவர்களுக்கு செலுத்தியதன் மூலமாக கூட, அல்லது ஏதோ ஒரு ஊசி வந்து அவர்களுக்கு போட்டு இவங்களுக்கு போடுறதுனால கூட இது போன்ற பரவல் அப்படிங்கிறது வந்திருக்கும் இல்லையா. அதற்கும் இதே சுக்கிரன் தான் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக சுக்கிரன் என்பவர் தனிப்பட்ட முறையிலே நோயினை தரமாட்டார். ஏதோ ஒரு கிரகத்தோடு இணைந்து, அதுவும் அந்த 6, 12 அதிபதிகளோடு இணைந்து அந்த அசுப கிரகங்களுடைய சாரம் பெற்றால் கண்டிப்பாக அவரால் நோய்கள் என்பது வந்து சேருங்கிறார். அதே மாதிரி இந்த பார்வை குறைபாடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த பார்வை குறைபாட்டிற்கும் காரணம் சுக்கிரன் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கண்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சூரியனும் சந்திரன் தான் சொல்லுவா. வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் கொடுத்துருவா. அதே மாதிரி ஒரு ஜாதகத்திலே இரண்டாம் பாவம் என்பது அந்த வலது கண்ணை குறிக்கும், 12ஆம் பாவம் என்பது இடது கண்ணை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரிச்சு கொடுத்துருப்பா. ஆனா இங்க சுக்கிரன் எங்க இந்த ரோல் பிளே பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பார்வையிலே இருக்கக்கூடிய பவர்னு சொல்றா இல்லையா, அந்த வீக்ஷண்யம் சொல்றா இல்லையா, அதாவது நீங்க உங்க ஸ்பெக்ஸுக்கு என்ன சார் பவர்னு கேட்கிறா இல்லையா, அந்த பவரை யார் தீர்மானிக்கிறதுன்னு சொன்னா அது அந்த சுக்கிரன் என்கின்ற கிரகம்தான். சுக்கிரனுக்கும் கண்களுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி நம்ம லிங்க் பண்ணோம்னு சொன்னா, அதாவது நம்ம மற்றவர்களை கவரக்கூடிய தன்மை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை யார் தருவார்னா சுக்கிரன் தானே தருவார். ஆக கவர்ச்சிகரமான கண்கள், ஒருத்தர் கண்களை பார்க்கும்போதே ஒரு ஈர்ப்பு வர்றதுன்னு சொன்னா அதையும் இந்த சுக்கிரன் தான் தருவார் அப்படிங்கிறதை நினைவுல வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம இந்த வாமன அவதாரம் அப்படிங்கிற அந்த கதையை எடுத்துக்கும் பொழுது அதுல வந்து ஒரு கண்ணு வந்து சுக்கராச்சாரியாருக்கு பழுதாயிடுதுன்னு சொல்றா இல்லையா, என்ன ஒரு வண்டு வடிவெடுத்து அந்த தானம் கொடுக்கறத போய் தடுக்கிறார். மகாபலி சக்கரவர்த்தியினுடைய அந்த கிண்டியில போய் நுழைஞ்சுக்கிறார். அந்த வாமனர் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா ஒரு தர்பையை எடுத்து அந்த கண்ணுல குத்திடுறார், வண்டினுடைய கண்ணுல குத்திடுறாருங்கிற மாதிரி நம்ம கதையை படிச்சிருப்போம்ல, அதை கொண்டே நாம் புரிந்து கொள்ளலாம். கண்கள் பழுது, அதாவது கண்ணினுடைய பார்வை இனிமே வராது, இந்த பார்வை வந்து அதனுடைய உள்ள இருக்கக்கூடிய நரம்பெல்லாம் வீக் ஆகி போய் இவருக்கு கண்ணு சுத்தமா பழுதாயிடுச்சுன்னு சொன்னா அதற்கு காரணமும் இந்த சுக்கிரனுடைய பிளேஸ்மெண்ட் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.